அன்பே சிவம். சிவராத்திரி தினத்தன்று சிவ மகிமையை பற்றி பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியமான விஷயம். சின்ன கதையை வந்து நம்ம பார்க்கலாம். சிவராத்திரி மகிமையோட கதை. வியாதன் ஒரு வேடன் இருந்தார். அந்த வேடன் பார்த்திங்கன்னா வந்து காட்டுக்கு வந்து வேட்டையாட போகிறாரு. அப்போது என்ன ஆகுறதுன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விலங்குகளும் வந்து அவரால் வேட்டையாட முடியல. சாயந்தரம் ஆன உடனே அவர் குடும்பத்தை பற்றி யோசிக்கிறாரு. இன்றைக்கி நம்ம குடும்பத்துக்கு வந்து சாப்பாடு அவ்வளோதான் போல், அப்படி நம்ம குடும்பம்லாம் நம்ம குழந்தைங்கள்லாம் வெயிட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு நீர்நிலையில் போய் தண்ணி குடிக்க போகிறாரு. தண்ணி குடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்துட்டு, ஓ ஆமாம், இந்த நீர்நிலையில் எப்படியும் வந்து சாயந்தரம் தண்ணி குடிக்கிறதுக்கு வருவாங்க, வரும்போது நம்ம வேட்டையாடலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அந்த நீரை எடுத்துட்டு ஒரு மரத்தில் போய் உக்காந்துடுறாரு. அந்த மரம் வந்து மரம் வில்வ மரம், மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம், இது ரெண்டுமே வேட்டை எனக்கு தெரியாது. தற்செயலாக போய் அவர் அங்கே உட்காந்துடுறாரு. அவர் நினச்சபடியே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மான் வர்றது. ஒரு பெண்மான் வந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அம்பு எடுத்து வேட்டையாடுறதுக்கு ரெடி ஆகிறாரு. அதை மான் பார்த்துடுறது. பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னா, அது வந்து என்னை வேட்டையனே வேட்டையனே என்னை விட்டுருப்பா, என்னை நம்பி வந்து குழந்தைங்கள்லாம் இருக்குது, குழந்தைங்கள வந்து இளையவங்க கிட்ட நான் வந்து ஒப்படைச்சிட்டு நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு பர்மிஷன் கேட்குறது. இவர் வந்து இந்த அம்பு எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜலமும் அந்த அசையும் மரத்தோட அசையும் போதும் அந்த வில் வேலையும் பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற சிவலிங்கத்துக்கு மேலே விழருது. அது வந்து முதல் ஜாமம், ஃபஸ்ட்டு கால பூஜை. மான் போயிடுறது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுறதுன்னா, திருப்பி இன்னொரு பெண்மான் வர்றது. பெண்மான் வந்த உடனே என்ன பண்ணுறது, அப்பவும் அவர் வந்து அம்பு எடுத்து ரெடி ஆகுறாரு. அந்த அம்பை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மரம் அசையிறது, கீழே வந்து வில்வம் விழருது, சிவலிங்கத்து மேலே வந்து ஜலம் படுறது. அப்போ அந்த பெண்மான் என்ன சொல்லணும்னா, வேட்டையனே என்னை மன்னிச்சிடு, நான் வந்து மூத்தவங்களை தேடி வந்தேன், அவங்களோட குழந்தைங்கள வந்து நான் பார்த்துட்ருக்கேன், அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு மான் போயிடுறது. திருப்பியும் வந்துட்டு அந்த ராத்திரி வந்து அவர் தூங்கவே இல்லை. ஏன்னா வேட்டையாடணும் அப்படின்னு தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது ஆண்மான் வர்றது. ஆண்மான் வந்த உடனே அப்போவும் வேட்டையன் வந்து ரெடி ஆகிறாரு. ரெடியான உடனே வில்வம் விழறது, அதுக்கப்புறம் ஜலம் விழறது, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அப்போது அந்த ஆண்மான் சொல்கிறது, எனக்கு வந்துட்டு இளையவ மூத்தவ ரெண்டு பேரையும் தேடி தான் வந்தேன், குழந்தைங்கள்லாம் அங்கே அல்லல் படுறது, கொஞ்சம் பொறுப்பாக நான் வந்துடுறேன்னு சொல்கிறது. அவரும் சரி அது விட்டுடுறாரு. விட்ட உடனே என்ன பண்ணுறாரு, இந்த மூணு மானும் போய் டிஸ்கஸ் பண்ணுறது. நான் போகிறேன், நீ போகிற, நான் பலியாகிறேன் அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்தோன்னே அந்த குழந்தைங்க என்ன சொல்லுது, பெற்றவங்க வந்துட்டு ஏன் நம்மளை விட்டுட்டு ஏன் அவங்க பலியாகணும், நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு எல்லா மானும் கூட்டத்தோடு வர்றாங்க. கூட்டத்தோடு வந்த உடனே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. வேட்டையன் என்ன பண்ணுறாருன்னா உடனே வந்துட்டு அம்பு எடுக்கிறாரு, ஜலம் வில்வம் கொட்டுறது, ஜலம் வந்துட்டு சொட்டுறது. சிவலிங்கம் கீழே வந்துட்டு நாலாவது காலத்தில் சுவாமிக்கு 4 காலமும் அவர் அறியாமலே வில்வ இலையும் அந்த ஜலமும் அபிஷேகம் பட்டதுனால சிவ தரிசனம் வந்து அவருக்கு கிடைக்கிறது. அந்த வேட்டையின் சிவ தரிசனத்தை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. ஆன உடனே சுவாமி வந்து அவருக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்ரீமத் நாராயணன் காலத்தில் வந்துட்டு ராம அவதாரத்தில் உன்னை சகோதரராக அவங்க வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி தர்ஷன் கொடுத்து மறைஞ்சிடுறாங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா இந்த மான்களும் பார்த்திங்கன்னா சிவ பதவியை வந்து அடைஞ்சிடுறது. இது எதுக்காக நம்ம சொல்கிறோன்னா, நமக்கு அறியாமலே நம்ம வந்து கோவிலில் போயிட்டு முடிஞ்சவங்க கண்டிப்பாக கோவிலில் போயிட்டு பிரார்த்தனை பண்ணணும். ஆனால் வயசானவங்களால முடியாது.